ஏன் இந்த நிலைமை வருது அப்படின்னா, அங்கே தான் ஜேஷ்டாதேவி உள்ளே வந்துடுறா. lakshmi kataksham வாழ்க்கையில் இருக்கோ இல்லையோ, lakshmi kataksham இல்லைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அலக்ஷ்மி கடாட்சம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அலக்ஷ்மி கடாட்சம் என்னன்னா அதே நாலு விஷயங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம எது மேலேயுமே டிவோட்டடாக இருக்க மாட்டோம். எல்லாமே ஒரு நாளைக்கு ஒன்று, அதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நான் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு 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 பிளண்ட்டான ஒரு ஸ்டான்ஸ் எடுக்கிறது, அதாவது சும்மா உட்காந்துருப்பது. அது லக்ஷ்மி கடாட்சத்தை போக்கி அலக்ஷ்மி கடாட்சத்தை ஜாஸ்திப்படுத்தும். எனக்கு யோகமே இல்லைப்பா. யோகம் இல்லைன்னா என்ன தெரியுமா? நான் ஒரு விஷயத்த தினம் பண்ண மாட்டேன்னு நீங்களே ஒத்துக்கிறது, அதுக்கு பேர் தான் யோகம் இல்லைன்றது. நிறையா பேர் சொல்லி கேட்டிருப்போம், எனக்கு வாழ்க்கையில் ஒரு யோகமே இல்லை, எனக்கு ஒரு வாழ்க்கையில் யோகமே இல்லை அப்படின்னு. அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? எது ஒன்றத்தை எடுத்தாலும் நான் ரெண்டு நாளைக்கு மேலே பண்ண மாட்டேன்னு அவங்க ஒத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த விஷயத்தை சரி பண்ண வேண்டியது யார்? இவங்க தான். எல்லாரும் அலக்ஷ்மி கடாட்சம்னா என்ன தெரியுமா நினச்சிக்கிறாங்க? குப்பை இல்லாமல் இருந்தால் லக்ஷ்மி, குப்பை இருந்தால் அலக்ஷ்மி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இந்த அலக்ஷ்மிங்கிறது வந்து குப்பைன்னு சிம்பிளான விஷயங்கள் கிடையாது. விளக்கேற்றினா லக்ஷ்மி, விளக்கு ஆஃப் ஆகிருந்தால் அலக்ஷ்மின்னு நினச்சிக்கிறாங்க. ஆஹா, அந்த மாதிரி கிடையாது. முதல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அலக்ஷ்மி கடாட்சம் குறைய வேண்டும் என்றால் தினசரி நம்ம அட்லீஸ்ட்டு ஒரு ரெண்டு தடவையாவது இறைவன்கிட்ட உட்காந்து கண்ணை மூடி கொஞ்சம் டெடிக்கேட்டடாக ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லணும். நீங்கள் அந்த அலக்ஷ்மியை அப்போஸ் பண்ணுறீங்க. நீங்கள் அலக்ஷ்மியை அப்போஸ் பண்ணாதான் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு ஃபேவர் பண்ணுறீங்க. நீங்கள் அலக்ஷ்மிலேயே இருந்துட்டு லக்ஷ்மி வராதது தான் அவ குத்தம்னு அவளை ப்ளேம் பண்ணிங்கன்னா என்றைக்குமே லக்ஷ்மி உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டாள். நான் அலக்ஷ்மியாக இருப்பேன், ஆனால் நீ வந்திருந்தா நான் மாறி இருப்பேன், நீ வராதது தான் உன் பிரச்சனைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவள் அந்த ப்ளேமை ஏற்றுக்கவே மாட்டா. அகெயின் உன் ப்ளேம் கேமை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி it is going to be a constant mess. எல்லாமே நான் பண்ணேன், எதுவுமே பண்ண மாட்டேன், இறைவன் நீ இருக்கிறது உண்மையாக இருந்தால் நீ வந்து எல்லாம் பண்ணு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து சோதிக்கிறதோ இல்லை புத்திசாலித்தனமோ கிடையாது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? Blame game. அதை நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கூட செஞ்சால் ஒர்க் அவுட் ஆகும், இறைவன் கிட்ட செஞ்சால் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா யார் கேட்டாங்க கேட்கல எதுவும் நமக்கு புரியாது. End of the day consequence யாருக்குன்னா நமக்கு தான், லாஸ் நமக்கு தான். அலக்ஷ்மி கடாட்சம் போன பதிவில் லக்ஷ்மி கடாட்சம்னா என்ன, அது எந்தெந்த குணங்கள் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அலக்ஷ்மி கடாட்சம்னு ஒன்று இருக்குது. அலக்ஷ்மி அப்படின்னா வந்து அ லக்ஷ்மி, ஆனால் இல்லை என்ற அர்த்தம் அலக்ஷ்மி. அந்த அலக்ஷ்மி கடாட்சம் யாருக்கெல்லாம் தெரியுமா இருக்கும்? புறமுதுகிட்டு வாழ்க்கையை நடத்துபவர்கள். யார் அந்த புது புறமுதுகிட்டு வாழ்க்கையை நடத்துபவர்கள் அப்படின்னாக்கா, அந்த காலத்து ஸ்டோரிஸ்லாம் நிறையா பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா இன்னொரு ராஜா கிட்டேருந்து அபகரித்த நேஷன் இருக்கும். ஆனால் அவங்க அந்த மாதிரி கான்குயர் பண்ணோன்னா என்ன ஆகும்னா, அவங்க அவங்க நேஷனில் வந்து ஃபுல்லாக ட்ராட் வந்துடும், பஞ்சம் வந்துடும், பட்டினி ஆயிடுவாங்க. சாப்பிட சாப்பாடு இல்லாமல் பஞ்சத்திலும் பட்டினியிலும் அடிபட்டு ரொம்ப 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 ஒரு வீக்கான ஸ்டான்ஸில் சாவாங்க. ஏன் இந்த நிலைமை வருது அப்படின்னா, அங்கே தான் ஜேஷ்டாதேவி உள்ளே வந்துடுறா. lakshmi kataksham வாழ்க்கையில் இருக்கோ இல்லையோ, lakshmi kataksham இல்லைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அலக்ஷ்மி கடாட்சம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அலக்ஷ்மி கடாட்சம் என்னன்னா அதே நாலு விஷயங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம எது மேலேயுமே டிவோட்டடாக இருக்க மாட்டோம். எல்லாமே ஒரு நாளைக்கு ஒன்று, இன்றைக்கி ஒன்று எடுத்தால் நாளைக்கு வேறு அப்படிங்கிறது. இதுதான் வந்து புறமுதுகிடும் வாழ்க்கை. ஏன்னா வந்து இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்றுனா என்ன அர்த்தம்? நேற்று பண்ணின விஷயத்துக்கு இன்றைக்கி நம்ம பேக் காட்டுறோம். அப்போது நேற்று ஒன்று பண்ணதை இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ணல அப்படின்னா லக்ஷ்மி வாழ்க்கை. அடுத்தது இப்போ பக்தி போச்சா, அடுத்து ஞானம். எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆராயாமல், ஜஸ்ட் because நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் போயிடுமோன்ற சோம்பேறித்தனத்துக்கோசரம் அதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நான் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு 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 பிளண்ட்டான ஒரு ஸ்டான்ஸ் எடுக்கிறது, அதாவது சும்மா உட்காந்துருப்பது. அது லக்ஷ்மி கடாட்சத்தை போக்கி அலக்ஷ்மி கடாட்சத்தை ஜாஸ்திப்படுத்தும். மூணாவது கிரியா, செயல் ஒன்று எடுத்தால் மூன்று நாட்கள் குறையாமல் நான் முடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டண்ட்டாக அதையே எடுத்து வச்சுட்டு ஊரில் இருக்கிற எல்லாரும் நம்மளை பார்த்து இரிட்டேட் பண்ணுற இரிட்டேட் ஆகிற மாதிரியான ஒரு செயல்முறையை நம்ம வைத்துக்கொள்வது, அது நிச்சயம் அலக்ஷ்மி கடாட்சத்தை ஜாஸ்திப்படுத்தும். நான்காவது கண்டினியூட்டி ஆர் யோகம். எனக்கு யோகமே இல்லைப்பா. யோகம் இல்லைன்னா என்ன தெரியுமா? நான் ஒரு விஷயத்த தினம் பண்ண மாட்டேன்னு நீங்களே ஒத்துக்கிறது, அதுக்கு பேர் தான் யோகம் இல்லைன்றது. நிறையா பேர் சொல்லி கேட்டிருப்போம், எனக்கு வாழ்க்கையில் ஒரு யோகமே இல்லை, எனக்கு ஒரு வாழ்க்கையில் யோகமே இல்லை அப்படின்னு. அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? எது ஒன்றத்தை எடுத்தாலும் நான் ரெண்டு நாளைக்கு மேலே பண்ண மாட்டேன்னு அவங்க ஒத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த விஷயத்தை சரி பண்ண வேண்டியது யார்? இவங்க தான். அப்போது இந்த அலக்ஷ்மி கடாட்சம் எப்படி வருகிறது என்றால் இந்த நான்கு விஷயங்களை புறமாக செய்வது. எல்லாரும் அலக்ஷ்மி கடாட்சம்னா என்ன தெரியுமா நினச்சிக்கிறாங்க? குப்பை இல்லாமல் இருந்தால் லக்ஷ்மி, குப்பை இருந்தால் அலக்ஷ்மி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இந்த அலக்ஷ்மிங்கிறது வந்து குப்பைன்னு சிம்பிளான விஷயங்கள் கிடையாது. விளக்கேற்றினா லக்ஷ்மி, விளக்கு ஆஃப் ஆகிருந்தால் அலக்ஷ்மின்னு நினச்சிக்கிறாங்க. ஆஹா, அந்த மாதிரி கிடையாது. நம் மனசுக்குள்ளே இருக்கிற குப்பை இது நாலு தான். இந்த நாலு குப்பைகளை அகற்றுவதற்கு தான் பிரச்சனை. இந்த நான்கு குப்பைகள் உடம்புல இருந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மனசில் இருந்துகிட்டே இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த விஷ்ணுத்துவம் நமக்கு வராது. விஷ்ணுத்துவம் வரலன்னா lakshmi kataksham நமக்கு வராது.
அப்போது இந்த ஜேஷ்டாதேவி அனுகிரகத்திலிருந்து நம் வெளியே வர வேண்டும் என்றால் நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் முடிவெடுப்பதோ, இல்லை வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அலட்சியமாக விடுவதோ, இல்லை வந்து ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை இன்றைக்கி செய்கிறதே பெரிய விஷயங்கிற மாதிரி செய்கிறதோ, இதெல்லாம் நிறுத்தி கொண்டால்தான் அலக்ஷ்மி கடாட்சம் குறையும். முதல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அலக்ஷ்மி கடாட்சம் குறைய வேண்டும் என்றால் தினசரி நம்ம அட்லீஸ்ட்டு ஒரு ரெண்டு தடவையாவது இறைவன்கிட்ட உட்காந்து கண்ணை மூடி கொஞ்சம் டெடிக்கேட்டடாக ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லணும். ஏன் அப்படின்னா everything starts from inside. என்னோட இடத்துல நான் என் சின்ன சின்ன ஹேபிட்ஸ்லேருந்து என்னால் கல்டிவேட் பண்ண முடியலன்னா லைஃப்பில் பெரிய பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுங்கிறது முடியவே முடியாது. அதனால் ஃபார் எவ்ரி திங் ஒரு அக்செப்டன்ஸ் ஃபஸ்ட்டு. ஆமாம், நம்ம வந்து சரியாக அபண்டன்ஸை நோக்கி நம்ம இல்லை அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு உட்காந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் காலையில், டூ த்ரீ டைம்ஸ் சாயங்காலம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறதன் மூலமாகத்தான் நீங்கள் அந்த அலக்ஷ்மியை அப்போஸ் பண்ணுறீங்க. நீங்கள் அலக்ஷ்மியை அப்போஸ் பண்ணாதான் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு ஃபேவர் பண்ணுறீங்க. நீங்கள் அலக்ஷ்மிலேயே இருந்துட்டு லக்ஷ்மி வராதது தான் அவ குத்தம்னு அவளை ப்ளேம் பண்ணிங்கன்னா என்றைக்குமே லக்ஷ்மி உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டாள். நான் அலக்ஷ்மியாக இருப்பேன், ஆனால் நீ வந்திருந்தா நான் மாறி இருப்பேன், நீ வராதது தான் உன் பிரச்சனைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவள் அந்த ப்ளேமை ஏற்றுக்கவே மாட்டா. அகெயின் உன் ப்ளேம் கேமை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி it is going to be a constant mess. நீங்கள் பாதி வெளியே வரணும், அப்போ அவள் பாதி வெளியே எடுத்துகிட்டு வருவா நம்மளை. இதுதான் ஒரு பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை இந்த இந்த ஒரு ட்ரேடில் தான் இறை வழிபாடே அடங்கியிருக்கு. எல்லாமே நான் பண்ணேன், எதுவுமே பண்ண மாட்டேன், இறைவன் நீ இருக்கிறது உண்மையாக இருந்தால் நீ வந்து எல்லாம் பண்ணு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து சோதிக்கிறதோ இல்லை புத்திசாலித்தனமோ கிடையாது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? Blame game. அதை நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கூட செஞ்சால் ஒர்க் அவுட் ஆகும், இறைவன் கிட்ட செஞ்சால் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா யார் கேட்டாங்க கேட்கல எதுவும் நமக்கு புரியாது. End of the day consequence யாருக்குன்னா நமக்கு தான், லாஸ் நமக்கு தான். அதனால் என் குருநாதர் சொல்கிற மாதிரி தான், வீட்டு வாசப்படி யார் தாண்டுறாங்களோ அவங்களுக்கு தான் அடுத்தது அப்படிம்பார். அந்த மாதிரி நம்ம எப்போ வந்து அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை நோக்கி நம்மளோட கசடாக்களையும் குப்பைகளையும் அகற்றணும்னு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோமோ, எப்போ நம்ம அலக்ஷ்மியை சண்டை போடுறோமோ அப்போ தான் லக்ஷ்மி கிட்ட நமக்கு ஒரு சாந்தம் கிடைக்கும், ஒரு பிரேம கிடைக்கும், நம்ம அவளை நோக்கி போவோம். அதனால் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு பதிவு. lakshmi kataksham எல்லார் வீட்லேயும் வரணும், அலக்ஷ்மி எல்லாரை விட்டும் விலகணும் அப்படிங்கிறதுல பிரார்த்தனையும் ஆசீர்வாதங்களும் என்றைக்கும் உண்டு.
शूलिनि दुष्टग्रह हुं फट् स्वाहा स्वाहा। ஓம் ஹ்ரீம் தும் ஜல ஜல சூலினி துஷ்டகிரக ஹும் ஃபட் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தும் ஜல ஜல சூலினி துஷ்டகிரக ஹும் ஃபட் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தும் ஜல ஜல சூலினி துஷ்டகிரக ஹும் ஃபட் ஸ்வாஹா ஸ்வாஹா.